சிவனும் பார்வதியும் வயலில் இறங்கி நடவு நடும் நிகழ்வு. திருநாட்டியாத்தாங்குடி மலர் மங்கை உடனுறை மாணிக்க வண்ணர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடிக்கேட்டை நடவு திருவிழா. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தரிசம். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட திருநாட்டியத்தாங்குடி கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை ரத்தினபுரீஸ்வரர் என்கிற மலர்மங்கை உடனுறை மாணிக்க வண்ணர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சுந்தரர் மற்றும் கோட்புலிநாயனார் சுவாமிகளுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் சிவபெருமானை தேடி ஒவ்வொரு ஆலயமாகச் சென்று வந்த நிலையில் திருநாட்டியத்தான்குடி கிராமத்திற்கு வரும்போது கோவிலின் கதவு மூடப்பட்டு இருந்ததாகவும், எதிரே இருந்த கைகாட்டி விநாயகரிடம் இறைவன் எங்கே என்று கேட்டபோது அவர் ஒன்றும் பேசாமல் கண் அசைவில் ஒரு திசையை குறிக்கும் வகையில் சைகை காட்டியதாகவும், அந்த திசையில் சுந்தரர் தேடி பார்த்தபோது வயலில் சிவபெருமானும் பார்வதியும் நடவு நட்டு கொண்டு இருப்பது அறிந்து, நட்டது போதும் மீதமுள்ளதை நாளை பார்த்து கொள்ளலாம் என சுந்தரர் பாடல் பாடியதாகவும், உடனடியாக மறைந்து ஆலயத்தில் எழுந்தருளி அருள் புரிந்ததாகவும் புராண வரலாறு தெரிவிக்கிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் இந்த நடவு திருவிழா ஆடி கேட்டை நடவு திருவிழாவாக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று மாணிக்கவண்ணர் மற்றும் மலர்மங்கை தாயார் ஆகியோருக்கு காலை முதலே சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிவபெருமான் பார்வதி வேடமணிந்த சிறுவர்களை தோளில் தூக்கி வந்து சாமிக்கு இருபுறமும் அமர வைக்கப்பட்டு மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்ட மலர் மங்கை உடனுறை மாணிக்க வண்ணன் சாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தை சுற்றி சுவாமி சுற்றி வந்த பிறகு சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று அங்கு தயார் செய்யப்பட்டுள்ள நடவு வயலில் சிவன் பார்வதி போன்று வேடமணிந்த சிறுவர் சிறுமி நடவு பணியை மேற்கொள்ள அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் மற்றும் சிவனடியார்கள் நடவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து சுந்தரர் கோவிலில் இருந்து புறப்பட்டு நடவு வயலை சென்றடைவார். அதைத் தொடர்ந்து மீண்டும் கோவிலுக்கு சுந்தரர் திரும்பினார். அப்போது அவரை ஆலயத்திற்குள் நுழைய விடாமல் பாம்பு தடுக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நடவு நட்டு சாமி தரிசனம்.